அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் சில தினங்களிலே சங்கையான ரமலான் மாதம் நம்மை வந்து அடைய இருக்கின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மாதத்தை முழுமையாக அடைந்து பகலில் நோன்புகள் நோற்று இரவு நேரங்களிலே இரவு வணக்கங்களை செய்யக்கூடிய, நன்மையான காரியங்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதம் நோன்பு நாம் எப்படி வைக்க வேண்டும், எப்போது வைக்க வேண்டும், பெருநாளை எவ்வாறு கொண்டாட வேண்டும், எப்போது கொண்டாட வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சங்கையான ரமலானுடைய மாதத்தின் பிறையை நாம் பார்த்து நோன்பு நோற்க வேண்டும். ஷவ்வால் மாதத்தினுடைய பிறையை பார்த்து பெருநாளை நாம் கொண்டாட வேண்டும். இது அல்லாம முன்கூட்டியே இந்த மாசம் இறுதியில நோன்பு பிறக்குது என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் சமீப காலமாக ரமலானுக்கு முன்னால் வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக ஒரு செய்தி, தவறான செய்தி தொடர்ந்து பரவிக்கொண்டே இருக்கின்றது. இந்த செய்தியை ஆரம்பமாக யார் ஏற்படுத்தினாரோ அவர் தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இல்லை என்றால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த செய்தி பரப்பப்படும் பொழுதெல்லாம் அதில் ஒரு பங்கு பாவம் அவருக்கு நிச்சயமாக சென்றடையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த வருஷம் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சில ஆலிம்கள் கூட இதை என்ன செய்யறாங்கன்னா அடுத்தவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அது என்ன செய்தி? பிப்ரவரி மாதம், அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கடைசியில் ரமலான் நோன்பு ஆரம்பமாக இருக்கிறது. பிப்ரவரி கடைசியில அவங்க சொல்றாங்க. இது தவறான செய்தி.
கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ரமலான் பற்றிய செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறாரோ அவருக்கு நரகம் ஹராமாகிவிட்டது என்று கூறினார்கள். இது எந்த ஹதீஸ்ல இருக்குன்னே தெரியல. இது ஹதீஸே இல்ல. முதல்ல என்ன சொல்றாங்க அவங்க அந்த செய்தியில? யார் ரமலான் பற்றிய செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறாரோ, ரமலான் வரப்போகுது அப்படின்னு அறிவித்தால் அறிவிக்கக்கூடியவருக்கு நரகம் ஹராமாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த செய்தி எங்க வருதுன்னே தெரியல. தெரியல என்பது மட்டுமல்ல, இது ஹதீஸே கிடையாது. இவங்களா ரசூலுல்லாஹ் மேல பொய் சொல்றாங்க. அந்த பொய்யான செய்தியை மக்கள் மன்றத்திலே பரப்பி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதை சில பேர் நம்பிக்கிட்டு, இந்த முன்னாலாம் ஒரு நோட்டீஸ் வரும், மதீனாவில் கண்ட கனவு. ஒருத்தர் மதீனால உட்காந்து தூங்குனாராம். ரசூல்லா கனவுல வந்து இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இதை வந்து பொய்யாக நீ கருதினால் நீ அழிந்து நாசமாகி விடுவாய் அப்படின்ட்டு ரசூல்லா கனவுல சொன்னாங்களாம். உடனே இதை என்ன செய்றாங்கன்னா நம்பி அதை 100 நோட்டீஸ் அடிச்சு விட்டா அவருக்கு ஏதாவது லாபம் கிடைக்குது. ஒருத்தர் கிழிச்சு போட்டாராம், அவர் செத்துட்டாராம். ஏன் கிழிச்சு போடலன்னா சாக மாட்டாரா? மரணம் என்பது எல்லோருக்கும் உறுதியான ஒன்று தானே. அந்த மாதிரி இப்ப இந்த காலத்துல வந்து இந்த செய்தி என்ன செய்யறாங்கன்னா, மார்க்கத்தை கற்காதவர்கள் தான் அதை பரப்புகிறார்கள் என்றால், மார்க்கத்தை கற்றவர்களும் மார்க்கத்தை புரிந்தவர்களும் இந்த செய்தியை, பொய்யான செய்தியை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடிய ஒரு அவலமான சூழலை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்ன தெரியுமா? நான் கூறவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கூறினார்கள். புகாரியிலே 106வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. லா தக்திபு அலைய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் மீது பொய் சொல்லாதீர்கள். அதாவது நான் சொல்லாத ஒன்றை நீங்கள் சொல்லாதீர்கள், நான் சொன்ன ஒன்றை நான் சொல்லவில்லை என்றும் சொல்லாதீர்கள். ரசூல்லா சொல்லாத ஒன்ன சொன்னதா சொன்னதும் பொய் தான், சொன்ன ஒன்றை அவர்கள் ரசூல்லா சொல்லவில்லை என்று சொல்வதும் பொய் தான். அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க? லா தக்திபு அலைய, என் மீது பொய் சொல்லாதீர்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு, யார் என் மீது பொய் சொல்கிறாரோ, மன் கதப அலைய, யார் என் மீது பொய் சொல்கிறாரோ, ஃபல் எலிஜின் நார, அவர் நரகத்தில் நுழைந்து கொள்ளட்டும். ரசூலுல்லாஹ் இப்பவுமே சொல்றாங்க, என் மேல பொய் சொல்லிட்டானா இன்னைக்கு அவன் நரகத்துக்கு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொல்வதாகிறது நரகம் செல்வதற்கு அது வழிவகுக்கும் என்பதை இந்த நபி மொழி சொல்லி காட்டுகிறது. இன்னொரு செய்தியை பாருங்க, அஹ்மதுல 584வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் சொல்றாங்க, மன் கதப அலைய முத்தஅம்மிதன், என் மீது வேண்டுமென்றே ஒருவர் பொய் சொன்னால், ஃபல் யத்தபவ்வ மக்அதஹு மினன்னார், அவர் தன் தங்கும் இடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். அப்ப ரசூலுல்லாஹ் மேல பொய் சொன்னா அப்படின்னா அவர் நரகவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால ரமலான் வரத்தான் போகுது, அது எப்பங்கிறத பிறையை பார்த்துதான் நாம் கணிக்க வேண்டுமே தவிர முன்கூட்டியே நாம் சொல்வது கூடாது. ஒன்று. ரெண்டாவது, ரமலான் பற்றிய செய்தியை அறிவித்தால் அவருக்கு நரகம் ஹராம் என்று அல்லாஹ்வும் சொல்லல, ரசூலும் சொல்லல. எனவே அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒன்றை அல்லாஹ் ரசூல் சொன்னதாக சொன்னால் அவர் நரகவாதி என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தயவு செய்து இந்த மாதிரி செய்தியை பரப்பாதீங்க. இதுவரைக்கும் பரப்பியவர்கள் அந்த ஃபேஸ்புக்கில் இருந்து வாட்ஸ்அப்ல இருந்து அந்த செய்தியை தயவு செய்து நீக்கிவிடுங்கள். மற்றவர்களுக்கும் இது தவறான செய்தி என்பதை நீங்கள் பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரக்கூடிய ரமலானை சங்கை செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.